எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Digital Bharati. So T N P S C Group two A உடைய ரிசல்ட் வந்து வந்திருக்கு. ஸோ உங்களுடைய ரோல் நம்பரையும் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தையும் போட்டிங்க அப்படின்னா என்ன மார்க் அப்படின்றது வந்துடும், என்ன ரேங்க் அப்படின்றது வந்துடும், உங்களுடைய COMMUNITY RANK அப்படின்றதும் வந்துடும். அது இல்லாமல் பிஎஸ்டிஎம்ல நீங்க இருக்கிறீங்களா இல்லையா அப்படின்றது, பிஎஸ்டிஎம்க்கு தனியாக ரேங்க் அவங்க போடல. அது மாதிரி டெஸ்டியூட்டட் விடோ இருக்கீங்க அப்படின்னா அதில் என்ன ரேங்க் வந்திருக்கீங்க, எக்ஸ் சர்வீஸ் மேன்னா அதில் என்ன ரேங்க் வந்திருக்கீங்க அப்படின்ற எல்லா விவரம் வந்திருக்கும். மாற்றுத்திறனாளிகளுக்கு தனி ரேங்க் அப்படின்றது வந்துருச்சுங்க. ஓகே, ஸோ எந்த வேலை நமக்கு கிடைக்கும், எந்த மார்க் வரைக்கும் நமக்கு வேலை கிடைக்கும் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான கேள்வி. ஸோ நாங்களும் உட்காந்து ஆக்சுவலி நேற்று ஈவினிங்கே போட வேண்டியது கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ நம்ம இங்கே படித்தவங்க ஆல்மோஸ்ட் ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் அப்படின்றது இப்போதைக்கு நாங்கள் தகவல் கலெக்ட் பண்ணதில் தகவல் வந்திருக்குங்க. ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்டவங்க பாஸ் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறோம். இப்போ ஃபார்ட்டி ப்ளஸ் அப்படின்றது பாஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ இப்போ எவ்வளோ ரேங்க் எடுத்தால் சேஃபான ரேங்காக இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து TNPSC Group two ஏல ஃபில் பண்ண வேண்டிய வேகன்சிஸ் அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. இதுல இந்த ஸ்டெனோ டைப்பிங் முடிச்சவங்களுக்கு மட்டும் நூற்றி ஐம்பது போஸ்ட் அப்படின்றது. அதை கழிச்சுட்டு மீதி இருக்கிறத தான் நம்ம எடுத்துக்கணும். கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு பதவிகள் எல்லாருக்குமான பதவிகள் அப்படின்றது. இதுல ஒரு சிலது ஜேசிஏ அதெல்லாம் இருக்குங்க. அது இல்லாம நம்ம பாக்குறப்ப கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு பதவிகள் இருக்கு. இந்த ஆயிரத்தி எட்நூறுக்கு தான் நம்ம இப்ப கால்குலேட் பண்ணணும், சரிங்களா? ஸோ அதுதான் நம்ம எடுத்துக்கணும். இப்ப கம்யூனிட்டி வைஸ் வேகன்சிஸ் பாக்குறப்ப ஜென்ரல் டர்னுக்கு அறுநூத்தி ரெண்டு வேகன்சி இருக்கு, பிசிக்கு ஐநூத்தி பதினாலு இருக்கு, பிசிஎம்க்கு அறுபத்தி எட்டு, எம்பிசிக்கு முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது, எஸ்சி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது. எஸ்சியில வந்து பேக்லாக் வேகன்சிஸ் இருக்கிறதுனால வேகன்சிஸ் கூடுதலா இருக்குங்க. எஸ்சிஏக்கு பதினொன்னு, எஸ்டிக்கு பத்தொன்பது இருக்கு. ஓகே, ஸோ இது எல்லாமே இப்ப இவங்க கொடுத்துருக்க வேகன்சி டிஸ்ட்ரிபியூஷன்ல இருந்து எடுத்தது. இப்ப அறுநூத்தி ரெண்டு ரேங்க் ஒருத்தர் ஜென்ரல் டர்ன்ல இருக்கிறாரு அப்படின்னா அவருக்கு போஸ்டிங் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. கிடைக்காமையும் போகலாம். ஏன்னா இப்ப அறுநூத்தி ரெண்டுல இதுல வந்து என்ன இருப்பாங்கன்னா ஜென்ரல் டர்ன்ல ஜென்ரல் டர்ன்ல இருக்கக்கூடிய விமன் இருப்பாங்க. ஸோ விமன் பெருசா இப்போ ரோல் பிளே பண்றது கிடையாது. பிஎஸ்டிஎம் டுவெண்ட்டி பர்சன்ட் அப்படின்றது இருக்கும். அது இல்லாம உங்களுக்கு வந்து டெஸ்டியூட்டட் விடோ அப்படின்றவங்க அந்த தேர்ட்டி பர்சன்ட்ல டென் பர்சன்டேஜ் அவங்களே எடுத்துப்பாங்க, சரிங்களா? அதே மாதிரி ஆஹ் நமக்கு வந்து எக்ஸ் சர்வீஸ் மேன் இருப்பாங்க. அது இல்லாம நமக்கு வந்து மாற்றுத்திறனாளிகள் இருப்பாங்க. ஸோ இவங்களுடைய வேகன்சிஸ் எல்லாமே ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் போயிடும். மீதி இருக்கக்கூடிய சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் நம்ம இருந்தோம் அப்படின்னா, இப்போ த்ரீ நைன்டி ஒன் ரேங்க்ல நான் இருக்கிறேன் அப்படின்னா உறுதியா ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை அப்படின்றது கண்டிப்பா கிடைச்சிரும். ஸோ அதை வச்சுதான் நம்ம இப்போ இங்க போட்டிருக்குங்க. இப்போ த்ரீ நைன்டி ஒன் ரேங்க்கு நீங்க ஜென்ரல் கேட்டகரியில இருக்கிறீங்க அப்படின்னா உறுதியாக அறுநூத்தி ரெண்டு கிடைக்குமா அப்படின்னா அறுநூத்தி ரெண்டும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இப்போ என்ன ஆயிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல ஏதாவது ஒரு இப்போ ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல அசிஸ்டன்ட் போஸ்ட் இருக்கும், அது யாருமே எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஆல்டர்னேட் இருக்கு. அவங்கவுங்க பிசிலையும் பிசிஎம்லயும் எம்பிசிலையுமே இருக்கிறத எடுத்துட்டே இருப்பாங்க. கடைசியா இது எல்லாமே முடியிறப்ப அவங்க வந்து ஜென்ரல் டர்ன்ல இருக்கக்கூடிய அந்த கடைசி டிபார்ட்மெண்ட்டை எடுக்க ஆரம்பிப்பாங்க. அப்படின்ட்டு இருக்கப்ப அறுநூறு வரைக்குமே போகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குதுங்க. சரிங்களா? ஜென்ரல் டர்னுக்கு மட்டும் எது ஓகே த்ரீ நைன்டி ஒன் அப்படின்றது உறுதியா வேலை கிடைக்கும். அறுநூறு வரைக்குமே அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு அப்படின்றது இருக்கு. ஜென்ரல் டர்ன் அப்படின்றது எல்லாருமே எடுக்கலாம். அதுல வந்து பிசி எடுக்கலாம், எம்பிசி எடுக்கலாம், பிசிஎம் எடுக்கலாம், எஸ்சி எடுக்கலாம், எஸ்சி எடுக்கலாம், எல்லாருமே எடுக்கலாம். அப்படின்றக்கப்ப ஆஹ் இப்ப ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரே ஒரு வேகன்சியை அது கடைசி டிபார்ட்மெண்ட்டா இருக்கு. அதாவது லாஸ்ட் இயர் போனதுல வச்சு பாக்குறப்ப கடைசியா ஒரு ரெண்டு மூணு டிபார்ட்மெண்ட் இருக்கும். இப்ப ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட், அப்புறம் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட், அதுக்கப்புறம் வந்து இப்போ ஜுடிஷியல் ஏதாவது இருந்தது அப்படின்னா ஸோ அதெல்லாம் கடைசியா இப்போ சென்னையில இருக்கக்கூடிய சில டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்கு, அதெல்லாம் கடைசியா தான் எடுப்பாங்க. அப்படின்றக்கப்ப அதுல ஜென்ரல்லி வந்து ஆள் எடுக்காமவே இருப்பாங்க. லாஸ்ட் இயர் நம்ம கவுன்சிலிங் பார்த்தாவே நமக்கு தெரியாது. ஓகே, ஸோ இதுதான் ஜென்ரல் டர்ன்ல த்ரீ நைன்டி ஒன். சரிங்களா? அதே மாதிரி பிசியில மொத்தம் ஐநூத்தி பதினாலு வேகன்சிஸ் இருந்தாலுமே கூட இதுல டெஸ்டியூட்டட் விடோ, அப்புறம் தமிழ் மீடியம் கேண்டிடேட்ஸ், மாற்றுத்திறனாளிகள், அது இல்லாம எக்ஸ் சர்வீஸ்மேன் கோட்டாலாம் போக மீதி இருக்கிறது வந்து த்ரீ தேர்ட்டி ஃபோர் இருக்கும். ஸோ இந்த த்ரீ தேர்ட்டி ஃபோர் தான் பிசியில நீங்க இந்த கேட்டகரிஸ் எதுலையும் வரல அப்படின்னா த்ரீ தேர்ட்டி ஃபோர் அப்படின்றது ரொம்ப சேஃபா இருக்கும். ஸோ அப்போ என்ன ஆயிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜென்ரல் டர்ன்ல இருக்கக்கூடிய த்ரீ நைன்டி ஒன்ல மேக்சிமம் பர்சன்டேஜ் ஆல்மோஸ்ட் ஒரு seventy to seventy five percentage வந்து யார் எடுப்பாங்க அப்படின்னா பிசி தான் எடுப்பாங்க. ஸோ அதான் நம்ம இங்க போட்டிருப்போம். ஆல்மோஸ்ட் ஒரு செவன்டி அப்படின்னு நம்ம போட்டிருப்போம். ஆனா செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்குமே கூட பிசி எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னு பாக்குறப்ப இப்ப ஜென்ரல் கேட்டகரியில த்ரீ நைன்டி ஒன் இருக்குங்களா, அதுல செவன்டி பர்சன்டேஜ் அப்படின்றது டூ செவன்டி பிளஸ் இதுல ஒரு த்ரீ தேர்ட்டி ஃபோர் இருக்கு. த்ரீ தேர்ட்டி ஃபோர் இந்த ரெண்டுத்தையும் நம்ம கூட்டுறப்ப அறுநூத்தி ஐம்பதுல இருந்து எழுநூறு ரேங்க் வரைக்கும் நீங்க கம்யூனிட்டியில இருக்கிறீங்க அப்படின்னா உறுதியா உங்களுக்கு வேலை கிடைக்கும், கண்டிப்பா வேலை கிடைக்கும். ஏன் நான் இவ்வளவு உறுதியா வேலை கிடைக்கும், கண்டிப்பா வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, இப்ப ஐநூத்தி முப்பது பேருக்கு குரூப் டூ ரிசல்ட் அடுத்த வாரம் வரப்போகுதுங்க. ஸோ அந்த தேர்வு இந்த தேர்வு ரெண்டு பேருமே எழுதியிருப்பாங்க. அதாவது ஒருத்தரே ரெண்டு தேர்வுமே எழுதியிருப்பாரு அப்படின்றக்கப்ப அதுல இப்ப இதுல ஒரு நல்ல டாப் ரேங்க் எடுத்திருக்காங்க. இப்ப எங்க இன்ஸ்டியூட்ல படிச்ச ஒருத்தவங்க நூத்தி மூணாவது ரேங்க், அவங்க குரூப் டூவும் எழுதிருக்கிறாங்க, அதுலயும் நல்ல ரேங்க் வரும் அப்படின்னு இருக்கப்ப இதை விட்டுட்டு அவங்க அதுக்கு போவாங்க அப்படின்னு இருக்கப்ப இந்த ஓவர்லேப் ஆகக்கூடியவங்க இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாருமே குரூப் டூ போயிடுவாங்க. அப்ப குரூப் டூ ஏல நமக்கு வேகன்சி ரிமைன்ஸ் இருக்கதான் செய்யும். அப்ப அதுல ஐநூறு பேர் அப்படின்னு போறப்ப நமக்கு இப்போ ஒரு ஒரு கேட்டகரியிலுமே இப்ப நம்ம என்ன சொல்லியிருக்கோம், ஸோ இதுல வந்து நமக்கு டோட்டலா ஒரு அறுநூத்தி ஐம்பதுல இருந்து எழுநூறு ரேங்க் உள்ள வந்துச்சு அப்படின்னா நீங்க பிசி CMUNITY RANK இருந்ததுன்னா கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதுல ஒரு நூற்றி ஐம்பது நீங்க கூட்டிக்கிட்டீங்கன்னா கூட ஒரு எட்நூறுல இருந்து எட்நூற்றி ஐம்பது ரேங்க் வரைக்கும் இருக்கு அப்படின்னா நீங்க டூ ஏல CMUNITY RANK பிசி இருக்கு அப்படின்னா உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கூட இருக்குங்க. மார்க் அடிப்படையில சொல்லணும் அப்படின்னா one forty nine, one forty eight, one forty nine போல இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதான் லாஜிக், ஈஸி ஈஸியா புரியறதாங்க. அதே மாதிரி நம்ம எல்லாத்துக்குமே போட்டிருக்கு. பிசிஎம்க்கு, எம்பிசிக்கு த்ரீ எயிட்டி நைன் வேகன்சிஸ் இருக்கு. அதுல ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படின்றது டூ ஃபிஃப்டிங்க. ஸோ அப்போ ஜென்ரல்ல அவங்க ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எம்பிசி எடுப்பாங்க அப்படின்னு இருக்கப்ப அந்த twenty five percentage of three ninety one plus two fifty அப்படின்னு பார்க்குறப்ப எம்பிசிக்கு நமக்கு வந்து three fifty to four hundred rank. இது வந்து இந்த குரூப் டூ உடைய ரிசல்ட்டை அப்ளை பண்றதுக்கு முன்னாடி அதை அப்ளை பண்ணா இதுல இருந்து ஒரு நூறு ரேங்க் கூட வரலாம், ஐநூறு ரேங்க் வரைக்கும் கூட எம்பிசிக்கு போகும். ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் ரேங்க்ஸ் வரைக்கும் எம்பிசிக்கு போவோங்க. சரிங்களா? இதே same three thirty nine vacancies எஸ்சிக்கு இருக்கு. அதுல சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படின்றது ஒரு டூ டுவெண்ட்டி அப்படின்றது இருக்கு அப்படின்னா கூட, பிளஸ் அவங்க ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கிறவங்க எடுப்பாங்க அப்படின்னு பாக்குறப்ப எஸ்சிஆர் இருந்தாங்க அப்படின்னா two fifty to three hundred ranks இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இதை நீங்க எல்லாத்துக்குமே அப்ளை பண்ணிக்கோங்க. இதுதான் லாஜிக். இதுபடி தான் அவங்க கவுன்சிலிங்ல எடுப்பாங்க. ஓகே, ஸோ இப்போ விமன் ரிசர்வேஷன் இதுல பெருசா பாதிக்குமான பெருசா பாதிக்கவே பாதிக்காது. ஏன்னா இப்ப ஜென்ரல்ல வேகன்சில உங்களுக்கு ஒரு சீட் இருக்கு, ஜென்ரல்ல விமன் இருப்பாங்க, அதுல வேகன்சி சீட் இருக்கு அப்படின்னா ஒரு பெண்ணு தான் முதல்ல போய் எடுக்க போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து விமன்ல தான் ஃபர்ஸ்ட் எடுக்கணும், அதுக்கப்புறமா தான் அவங்க வந்து ஜென்ரல்ல இருக்கிறத எடுப்பாங்க அப்படின்னு இருக்கப்ப விமன் ரிசர்வேஷன் இப்ப பெருசா எஃபெக்டிவா இல்லை. லாஸ்ட் ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி எல்லாம் விமன் வந்து என்ன பண்ணுவாங்க, ஜென்ரல் இருக்கிறத ஃபர்ஸ்ட் எடுத்துருவாங்க, அப்புறம் விமன் ரிசர்வேஷன் எடுப்பாங்க. அதனால ஆண்களுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியா இருந்தது. இப்ப பரவாயில்ல, இல்லாம இல்ல. இப்போ அவங்க இந்த MAINS அப்படின்னு வரப்ப ரிட்டன் எக்ஸாம்ல ரொம்ப நிறையவே மார்க் எடுத்துறாங்க. அதை நம்ம குரூப் ஒன்லயே நம்ம பார்த்துருப்போங்க. ஓகே, ஸோ மார்க் அடிப்படையில் பார்க்குறப்ப B C one forty eight one forty nine, M B C one forty seven one forty eight question, S C one forty four. இதுலேயே பிஎஸ்டிஎம் இருந்தது அப்படின்னா பிஎஸ்டிஎம்க்கு ரேங்கிங் தனியாக போடவே இல்லை. ஏன் போடல அப்படின்னு தெரியல. ஸோ போட்டால் சில கான்ட்ரவர்சிஸ் வரும். நான் இவ்வளோ மார்க் தான் எடுத்திருக்காங்க, அவங்களுக்கு வேலை கிடைக்கும், நான் இவ்வளோ மார்க் எடுத்திருக்கேன் எனக்கு கிடைக்கல அப்படின்ட்டு நம்ம இந்த ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளம்பும் அப்படின்றதுனால அதை அவங்க போடாம விட்டுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு மார்க் வரைக்கும் கம்மியாகலாம். இப்போ ஜென்ரல் கேட்டகரிக்கு one forty eight one forty nine இருக்குன்னா one thirty eight one thirty nine கூட இருக்கலாம். எதனால அப்படின்னா ஒரே ஒரு ரீசன் தான். மோஸ்ட்லி இந்த பிஎஸ்டிஎம் எடுத்த எல்லாருமே என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா தமிழ் மீடியம் கேண்டிடேட்ஸா இருப்பாங்க. மோஸ்ட்லி எல்லாருமே ஜென்ரல் தமிழ் எடுத்திருப்பாங்க. பொது தமிழ்ல எடுத்து இந்த டைம் வந்து பாஸ் பண்றவங்க ரொம்ப கம்மி. பொது ஆங்கிலம் தான் நிறைய பேர் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? பொது ஆங்கிலம் ரொம்ப மாடரேட்டா இருந்தது, ஈஸின்னு சொல்ல முடியாது, மாடரேட்டா இருந்தது. தமிழ் வந்து கஷ்டமா இருந்தது. ஒரு அஞ்சுல இருந்து ஒரு எட்டு கேள்விகள் வந்து வித்தியாசம் அப்படின்றது இருந்தது. ஏன்னா நூற்றி ஆஹ் நாற்பத்தி அஞ்சு மார்க்குக்கும் நூற்றி ஐம்பது கொஸ்டினுக்கு ரைட்டுக்கும் இடையில அவ்வளோ பேர் இருக்காங்க. ஒரு ஒரு மார்க்லயும் நானூறு பேர் முந்நூறு பேர் அப்படின்றது இருக்கிறாங்க. அப்படின்றக்கப்ப ஒரு ஒரு மார்க்கும் முக்கியம். இதுல தமிழ்ல படிச்ச தமிழ் மீடியம் ஜென்ரல் தமிழ் எடுத்த எல்லாருமே ஃபில்டர் ஆயிடுறாங்க. ஜென்ரல் இங்கிலீஷ் எடுத்து படிச்சவங்க ரொம்ப ஈஸியா வந்துடுறாங்க. ஸோ அவங்களால ரொம்ப ஈஸியா ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் பிளஸ் எடுக்க முடிஞ்சது இங்கிலீஷ் மீடியம் கேண்டிடேட்ஸ்னால. தமிழ் மீடியம் கேண்டிடேட்ஸ்னால ஒன் ஃபார்ட்டி பிளஸ் எடுக்கிறது ரொம்ப சிரமமா இருந்தது. ஸோ பிஎஸ்டிஎம் அப்படின்னு வரப்ப மோஸ்ட்லி ஒரு எயிட்டி எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பேர் வந்து பொது தமிழ் தான் எடுத்திருப்பாங்க. அப்படின்றக்கப்ப டஃபா இருந்திருக்கும். அதனால கட் ஆஃப் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு டென் மார்க் மைனஸ் ஆகும், ten to twelve marks minus ஆகலாம். ஒன் தேர்ட்டி எயிட் கொஸ்டின் தான் நான் போட்டிருக்கேன். பிஎஸ்டிஎம் இருக்கிறேன், பிசி எனக்கு கிடைக்குமானா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஸோ இதுதான் மற்றதுக்கும் நீங்க பாத்துக்கோங்க. எஸ்சி ஏக்கு எஸ்டிக்கெல்லாம் ரிசர்வேஷன் ரொம்ப கம்மியா இருக்கு. ஆனா எஸ்சி ஏ இருக்கிறவங்க எஸ்சிலையும் எடுக்கலாம். பேக்லாக் வேகன்சிஸ் அப்படின்றது எந்த ரிசர்வேஷனையும் அதுக்கப்புறம் கொண்டு வர மாட்டாங்க. விமனுக்கு அப்படின்னு கொண்டு வர மாட்டாங்க, பிஎஸ்டிஎம் அப்படின்னு கொண்டு வர மாட்டாங்க, ஜென்ரல் கேட்டகரியிலே கொண்டு வந்திருப்பாங்க. சரிங்களா? ஸோ அதனால எஸ்சிக்கு பேக்லாக் வேகன்சிஸ் இருக்கிறதுனால கட் ஆஃப் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்குங்க. Okay, destitute widow ex serviceman உங்க ரேங்கை வச்சு நம்ம நிர்ணயிச்சலாம் உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றத. அந்த டிஸ்ட்ரிபியூஷன் நான் இன்னும் பெருசா பார்க்கலைங்க, எனக்கு டேட்டா பெருசா கிடைக்கல. நிறைய பேர் ஒரு இரநூறுக்கும் மேற்பட்டவங்க கால் பண்ணி பேசியிருப்பீங்க, மெசேஜ் பண்ணிருப்பீங்க. சரிங்களா? எனக்கு நான் கீழே ஒரு எக்ஸல் ஷீட் தரேன். நீங்க உங்களுடைய மார்க்கு எப்பயும் போல நம்ம பர்சனல் டேட்டா எதுவும் வேண்டாம், உங்களுடைய மார்க் என்ன, எந்த கேட்டகரியில் நீங்க வரீங்க, பிஎஸ்டிஎம் இருக்கா இல்லையா அப்படின்ற பொது தகவல் மட்டும் கேட்கறேன். அதை நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா பிஎஸ்டிஎம் உடைய மார்க்கை நம்ம ஈஸியா கணிச்சிடலாம். பிஎஸ்டிஎம் இல்லாம டெஸ்டியூட்டட் விடோ அண்டு மாற்றுத்திறனாளிகள் இவங்களுடைய மார்க்கையும் நம்மளால ஈஸியா கணிக்க முடியும். அதை மட்டும் நீங்க பண்ணுங்க. சரிங்களா? கீழே டெஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், அதை நீங்க பாருங்க. ஓகே, ஸோ இதுல நிறைய பேர் வந்து level twelve and above post கிடைக்குமா? Local fund audit two seventy seven, senior inspector cooperative இரநூத்தி எண்பத்தி அஞ்சு, அக்ரி சூப்பர்வைசர் நூற்றி பதினஞ்சு, அப்புறம் வந்து executive officer grade two town பஞ்சாயத்துல வரும். அது வந்து லெவல் டுவெல் கிடையாது, கீழே தான். ஆனா அது ஒரு நல்ல போஸ்ட் அப்படின்றதுனால அதுவும் நம்ம எடுத்திருக்கோம். தமிழ்நாடு சிமெண்ட்ல அக்கௌண்டன்ட் கிட்டத்தட்ட அறுநூறு போஸ்ட் அப்படின்றது இருக்கு. அறுநூறு போஸ்ட்ல நீங்க பிசியா இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஓவரால் ரேங்க் ஒரு த்ரீ ஃபிஃப்டி த்ரீ சிக்ஸ்டி இருந்துச்சுன்னாவே உங்களுக்கு இந்த லெவல் டுவெல் அண்ட் எபோல வேலை கிடைக்குங்க. அதுக்கப்புறம் இருக்கிறதுல ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் எடுப்பாங்க, அப்புறம் ரூரல் டெவலப்மெண்ட் எடுப்பாங்க, அப்புறம் ட்ரெஷரி டிபார்ட்மெண்ட் எடுப்பாங்க, சோசியல் வெல்ஃபேர், ஸோ இது மாதிரி கேட்டகரியில் எடுப்பாங்க. லாஸ்ட் இயர்ல நீங்க நடந்த அந்த எப்படி எந்த பேட்டர்ன்ல எடுத்திருக்காங்க அப்படின்றத பார்த்தாவே உங்களுக்கு தெரியுங்க. ஓகே, இதுதான் இப்போதைக்கு. ஸோ இப்போ இங்க படிச்சதுல நிறைய பேர் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. டெஸ்ட் பேட்ச் நம்ம கண்டக்ட் பண்ணோம், அதுலயும் நிறைய பேர் வந்து பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ அதுல ஒரு பொண்ணோட இன்டர்வியூ அப்படின்றது அதை தொடர்ந்து நான் போடுறேன். அவங்க ஸ்டேட் லெவல்ல ஒன் not three rank அப்படின்றத எடுத்திருக்காங்க. அவ்வளோ எஃபோர்ட் போட்டவங்களுக்கு மட்டும்தான் இந்த டைம் வந்து கிடைச்சிருக்கு. இது வந்து எஃபோர்ட் நம்ம அதிகபட்சமா போட்டு வந்திருக்கு. இங்கிலீஷ் மீடியத்துக்கு அது டைரக்டா வந்திருக்கு. ஆனா விதி அப்படின்றது தமிழ் மீடியம் கேண்டிடேட்ஸ்க்கு வெளியில இருந்து செயல்பட்டு இருக்கு. கேள்வித்தாள் கடினமா கேட்டதுனால நிறைய பேரால பாஸ் பண்ண முடியல. ஸோ இதை இவங்க சரி பண்ணிப்பாங்க. இப்ப சிலபஸ் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க, பொது தமிழ் அண்ட் பொது ஆங்கிலம் ப்ரிலிமினரி ஸ்டேஜ்லேயே பண்ணியிருக்கிறாங்க. அதை நம்ம இன்னும் கூட மேம்பட்டு சரிப்படுத்திக்கணும். இப்ப தமிழ் மீடியம்ல இருக்கிற அளவுக்கு இங்கிலீஷ் மீடியம்ல இந்த பொது தமிழுக்கு மெட்டீரியல் அளவுக்கு ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு இருக்குமானா பெருசா மெட்டீரியல் இல்லை.
இப்ப இவங்க கேட்ட கொஸ்டின்ஸ் எல்லாம் பேஸ் பண்ணி சூப்பரான மெட்டீரியல் அப்படின்றத ரெடி பண்ணிடுவாங்க. மிஷன் இம்பாசிபிள் தான். தமிழை நம்மளால கண்டிப்பா இன்னும் அதிகமா படிச்சு இந்த தேர்வை எதிர்கொண்டு தேர்ச்சி அடைய முடியும். ஸோ இது ஒரு முயற்சி தான் நமக்கு. அடுத்த முயற்சி நமக்கு வெற்றியா அமையும். இப்ப யூபிஎஸ்சில எயிட் ஹண்ட்ரட் பிளஸ் ரேங்க் ஒருத்தர் எடுத்திருந்தாரு, எயித் அட்டம்ப்ட்ல எடுத்திருந்தாரு, அடுத்த அட்டம்ப்ட் கடைசி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏழு தடவை தோத்து எட்டாவதா ஒரு யூபிஎஸ்சி கிளியர் பண்ணி ஒரு பெரிய இப்ப இந்தியன் ரெவன்யூ சர்வீஸ் போறாரு அப்படின்றப்ப ரொம்ப பெரிய விஷயம். நம்மளுடைய ரெண்டு மூணாவது முயற்சியிலே நம்ம உடஞ்சிடக்கூடாதுங்க. கண்டிப்பா எழுந்து வரணும். கண்டிப்பா உங்களால அது முடியுங்க. TNPSC Group two A உடைய ரிசல்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்திருக்கு. அதுல மாநில அளவுல நூற்றி மூணாவது ரேங்க், கம்யூனிட்டி அளவுல எழுபத்தி மூணாவது ரேங்க் எடுத்த நம்ம ஸ்டூடெண்ட் நவீனா ஸ்ரீ. ஸோ சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. அவங்க அப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஒன்பது வயசு. இப்ப அவரு நாற்பத்தி எட்டாவது வயசுல தான் குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிருக்காங்க. அதுக்கு முன்னாடி மிலிட்ரியில வந்து சர்வீஸ் பண்ணிருக்காங்க. சரிங்களா? ஸோ ஒரு பத்து வருஷம் முன்னாடி, அதாவது அவங்களோட நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல கஷ்டப்பட்டு படிச்சு இந்த சர்வீஸ்ல வந்திருக்காங்க. ஸோ அவங்கள பார்த்து அவங்க பசங்க இன்ஸ்பயர் ஆகி படிச்சிருக்காங்க. இப்போ ஸ்டேட் லெவல் ரேங்க் அப்படின்றத எடுத்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம பாரதி அகாடமி சார்பாக வாழ்த்துக்கள். ஸோ ஒரு சின்ன கேடயம் தராங்க.
Thank you sir.
Okay, இப்ப இவங்க சக்சஸ்க்கு என்ன காரணம் அப்படின்றத ஒரு சின்ன உரையாடல் மூலியமா கேட்டுக்கலாம் அப்படின்றதுங்க. ஓகே மேடம், எவ்வளவு நாளா படிச்சுட்டு இருக்கீங்க இந்த எக்ஸாம்க்காக?
சார், நான் ஒரு ஃபோர் இயர்ஸாக நான் படிச்சுட்ருக்கேன் இந்த எக்ஸாமுக்காக.
ஓகே, ஸோ இவங்களுக்கு ஏஜ் வந்து இருபத்தி அஞ்சுங்க. இன்ஜினியரிங் முடிச்சு ஒரு வருஷம் ஐடில ஒர்க் பண்ணிட்டு ஐடி வேலையை குட் பண்ணிட்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்காக வந்தாங்க. So initial last year group டூல ஒரு கவுன்சிலிங் முன்னாடி வரைக்கும் போயிட்டு கிடைக்காம வந்தாங்க. இந்த டைம் வந்து ஒரு ஸ்டேட் லெவல் ரேங்க் எடுத்து இப்போ இதுல டாப்ல இருக்கக்கூடிய local fund audit, senior inspector cooperative எல்லா போஸ்ட்டுமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஓகே, ஸோ லாஸ்ட் இயர் நீங்க ஃபெயில் ஆனதுக்கும் இப்போக்கும் என்ன வித்தியாசம்? என்ன அதிகமான முயற்சி பண்ணீங்க? எதனால இந்த சக்சஸ் சாத்தியமாச்சுங்க?
நான் லாஸ்ட் இயர் நான் நான் செல்ஃப் ப்ரிப்பேர் தான் பண்ணேன். நான் கோச்சிங் எதுவுமே ஜாயின் பண்ணல. இந்த டைம் வந்து அதனால தான் எனக்கு போன டைம் வந்து பார்டரில் போச்சு. அதனால தான் இந்த டைம் வந்து ஓகே ஒரு நல்ல இன்ஸ்டியூட்டில் நம்ம ஜாயின் பண்ணோம். அதனால நான் ஒரு கோச்சிங் ஜாயின் பண்ணேன் sir.
Okay, so book sources வந்து என்னென்ன படிச்சீங்க மேடம்?
நான் வந்து இன்ஸ்டியூட்டில் ரெஃபர் பண்ணுற ஸ்டாண்டர்ட் புக்ஸ் எல்லாமே படித்தேன். நான் வந்து கா வெங்கடேஷன் படித்தேன்.
Okay ஓகே
அதுக்கப்புறம் science and tech school books படித்தேன்.
ஓகே
அதுக்கப்புறம் பாலிட்டிக்கு வந்து ஸ்டேட் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கும் கா வெங்கடேஷன் படித்தேன். இந்த மாதிரி standard புக்ஸ்லாம் ரெஃபர் பண்ணேன்.
ஓகே okay ஓகே இந்த பாலிசி நோட்ஸ் இதெல்லாம் படிச்சீங்களா நீங்க?
ஆ பாலிசி நோட் வந்து படிக்க சொல்லியிருந்தாங்க. அதனால நான் பாலிசி நோட் வந்து இம்பார்ட்டண்டான எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் பாலிசி நோட் படித்தேன்.
ஓகே, எல்லாம் படிச்சிருந்தீங்க. ஓகே, ஸோ இப்போ இந்த ஸ்கூல் புக்கு, இந்த ஸ்டாண்டர்ட் புக் தாண்டி வேற என்ன உங்களுக்கு படிக்க இந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் தோணுச்சுங்க? இப்போ என்னன்னா இந்த எக்ஸாம்ல இது எல்லாருக்கும் கையிலுமே கிடைக்குது, ஆனா அவங்களால சக்சஸ் ஆக முடியல. ஸோ ஆனா நீங்க இதுல ஜெயிச்சிருக்கீங்க, என்ன காரணம் இருந்ததுங்க?
நான் முடிச்ச அளவு கிடைக்கிற எல்லா டெஸ்ட்டும் இன்ஸ்டியூட்டில் வைக்கிற டெஸ்ட் நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணேன்.
அதுக்கப்புறம் முடிஞ்ச மற்ற இன்ஸ்டியூட்டு மற்ற டெஸ்ட்டு எல்லாத்தையும் நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு டெஸ்ட்டு நிறையா சால்வ் பண்ணேன்.
ஓகே, இப்போ நம்ம இன்ஸ்டியூட் இல்லாம நீங்க வேற வெளியில என்னென்ன படிச்சீங்க?
நான் வந்து வெளியில வந்து நான் ப்ரிலிம்ஸ்க்கு வந்து கௌதம் அப்படின்னு சொல்லி அவங்களோட பேட்ச் என்ரோல் பண்ணியிருந்தேன். அவங்களோட டெஸ்ட் நான் ஃபாலோ பண்ணேன்.
ஓகே
அதுக்கப்புறம் ஃபைனலாக வெற்றி சங்கரோட மார்க் டெஸ்ட் இருக்கும், அதெல்லாம் attend பண்ணேன்.
okay M T N
எம்டிஎன் MTN வந்து நான் ஃபுல்லாக எல்லா டெஸ்ட்டுமே நான் ஃபாலோ பண்ணியிருந்தேன்.
ஓகே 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 எவ்வளோ டெஸ்ட் எழுதிருப்பீங்க இந்த குரூப் டூ ஏ எக்ஸாம் முன்னாடி? நீங்கள் எவ்வளோ டெஸ்ட் எழுதிருப்பீங்க?
நான் ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் டெஸ்ட் எழுதியிருப்பேன்.
ஐம்பது டெஸ்ட் எழுதிருக்கீங்க. ஓகே, ஸோ இந்த டெஸ்ட் வந்து டஃப்பாக இருந்ததா ஈஸியாக இருந்ததா எது மாதிரி இருந்ததுங்க உங்களுக்கு?
இப்போ அகாடமி நம்ம DIGITAL BHARATHI அகாடமி பொறுத்தவரைக்கும் ரொம்ப டஃப்பாக இருப்பாங்க, டஃப்பாக கொஷின்ஸ் இருக்கும்.
Okay
அப்போ அந்த கொஷின்ஸ் டஃப்பாக இருக்கும்போது எனக்கு ஃபைனல் எக்ஸாமில் எனக்கு கொஞ்சம் பெட்டராக இருந்துச்சு question face பண்ணுறதுக்கு.
ஓகே okay ஓகே ஸோ நீங்கள் ஜென்ரல் இங்கிலீஷ் இல்லைங்களா? ஜென்ரல் இங்கிலீஷில் எவ்வளோ கொஸ்டின் நீங்கள் போட்டிருந்தீங்க?
நான் ஃபிஃப்டி த்ரீ போட்டிருந்தேன்.
அவங்களுடைய டென்டேட்டிவ் டென்டேட்டிவ் கீ படி இல்லைங்களா?
ஆ
ஓகே, அதில் ஒன்று ரெண்டு அதிகமாகலாம் கம்மியாகவும் ஆகலாம். ஓகே, இவ்வளோ மார்க் ஃபிஃப்டி ப்ளஸ் அப்படின்றது லாங்குவேஜில் ரொம்ப சிரமமான ஒன்று. எப்படி எடுத்தீங்க? ஸ்கூல் புக் ஃபுல்லாக படிச்சீங்களா? எங்கேருந்து படிச்சீங்க இவ்வளோ மார்க் எடுக்கிறதுக்கு?
நான் அகாடமியில் வந்து டீச் பண்ணாங்க.
ஓகே
நான் வந்து ஸ்கூல் புக்ஸ் எல்லாமே ரெஃபர் பண்ணேன். அதை தாண்டி வந்து அதர் சோர்சஸ் வந்து ஒரு டாபிக்னு எடுத்துட்டா நான் கூகுள் பண்ணுறது, அந்த டாப்பிக்கில் ரொம்ப டெப்த்தான நாலேஜ் கிடைக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி பண்ணது. அதுக்கப்புறம் எல்லா டெஸ்ட்டும் நிறையா இங்கிலீஷ் பொறுத்தவரை கிராமர்னால டெஸ்ட்டு நிறையா சால்வ் பண்ணேன்.
ஓகே ஓகே, எங்கள் இன்ஸ்டியூட்ல இருக்கிற கொஸ்டின்ஸ் வந்து எப்படி டஃப்பாக இருந்ததா ஈஸியாக இருந்ததா? இப்போ சிக்ஸ்டி கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க ஒரு ஒரு டெஸ்ட்லையும் அப்படின்னு இருக்கப்ப அதில் எவ்வளோ ஆன்சர் பண்ணீங்க? எதெல்லாம் வந்து தப்பு பண்ணீங்க நீங்க?
இன்ஸ்டியூட்ல வந்து டஃப்பாக இருந்துச்சு, இங்கிலீஷ்லாம் நிறையா இது டஃப்பாக இருந்துச்சு. அப்படின்னு இருக்கப்போ ஒரு டாபிக் வந்து ஈஸின்னு நினச்சிட்டு நம்ம இங்கிலீஷ் வருவோம். அப்போ சிங்குலர் ப்ளூரல் அதுவே ரொம்ப டஃப்பாக இருக்கும் போது அதுக்கு வந்து நிறைய எஃபோர்ட் போட்டு ஓகே இன்னும் நம்மளுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி எஃபோர்ட் போட்டு படிச்சது.
ஓகே, ஜென்ரல் இங்கிலீஷோடைய கிளாஸஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்களா?
ஜென்ரல் இங்கிலீஷ் ஆமாம், ஜென்ரல் இங்கிலீஷில் நான் டாபிக் ப்ரிப்பேர் பண்ணும்போது ஓகே நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு நான் சாட்டிஸ்ஃபை ஆகும்போது கிளாஸ் எடுக்கும்போது ஓகே எனக்கு இன்னும் நிறையா தெரியல, நான் இன்னும் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு கிளாஸ் எடுக்கும்போது புரிஞ்சிச்சு. கிளாஸ் டீச் பண்ணும்போது.
ஓகே, ஸோ ஓகே ஓகே இப்போ ரீசனிங் வந்து எப்படி நீங்கள் டேக்கிள் பண்ணீங்க? ரீசனிங் வந்து கஷ்டமா இருக்கும், நாற்பது கொஸ்டின். இதுக்கு முன்னாடி நம்ம ரீசனிங் பெரிய எக்ஸ்போஷர் கிடையாது டிஎன்பிஎஸ்சிக்கு, இப்போ புதுசாக வந்திருக்கு அப்படின்றக்கப்ப எப்படி டேக்கிள் பண்ணீங்க?
ரீசனிங் பொறுத்தவரைக்கும் கிளாஸஸ் ஃபர்ஸ்ட் எல்லாமே அட்டன் பண்ணிட்டு ப்ராப்பராக அந்த கான்செப்ட் புரிஞ்சுட்டு டெய்லியுமே டெஸ்ட் எழுதுறது. ஆக்சுவலாக அது ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருந்தாலும் சரி, ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருந்தாலும் சரி, ரீசனிங் பொறுத்தவரை டெய்லியும் டெஸ்ட் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணும்போது அது ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு.
ஓகே, ரீசனிங்ல எவ்வளோ கொஸ்டின் போட்டிருந்தீங்க?
நான் ரீசனிங்கில் தேர்ட்டி ஃபைவ் போட்டிருந்தேன்.
தேர்ட்டி ஃபைவ் போட்டிருந்தீங்க. ஓகே, ஸோ ஜிஎஸ்க்கு எப்படி படிச்சீங்க நீங்க?
ஜிஎஸ்க்கு நம்ம ஸ்கூல் புக்ஸ் ரிப்பீட்டடாக ரிவிஷன், அதுக்கப்புறம் டெஸ்ட்டு எழுதுனதுக்கப்புறம் எல்லாரும் வந்து விட்டுருவாங்க. டெஸ்ட்டை அனலைஸ் பண்ணிட்டு இருக்கிறது, திரும்ப திரும்ப பார்க்கறது, என்னால் டெஸ்ட்டை எழுத முடியலனாலும் ஃபைனலாக அந்த கொஷின்னாச்சும் என்ன கேட்டிருக்காங்கன்னு சொல்லி அதையே உட்காந்து அனலைஸ் பண்ணுறது, அந்த விஷயம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு.
ஓகே, இது மாதிரி எல்லா இன்ஸ்டியூட்டோட கொஸ்டினையும் நீங்க கலெக்ட் பண்ணி எல்லாத்தையுமே ஒரு தடவை டெஸ்ட்டா எழுதாம எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்றத கோ த்ரூ பண்ணிட்டீங்க சரிங்களா?
ஆ ம்
ஸோ அது வந்து உங்களுக்கு ஃபைனல் டெஸ்ட்ல ரொம்ப ஈஸியா இருந்தது.
ஆமாம்,
ஜிஎஸ்ல எவ்வளவு கொஸ்டின் போட்டிருந்தீங்க?
ஜிஎஸ்ல செவன்ட்டி கொஷின்ஸ் போட்டிருந்தேன்.
ஓகே, டோட்டலா நீங்க ஒன் சிக்ஸ்டி கொஸ்டின்ஸ் கரெக்ட் இல்லைங்களா?
ம்
So one sixty questions correct அப்படின்றது ரொம்ப ஈஸியான வேலை கிடையாதுங்க.
லாங்குவேஜ் பார்ட் அப்படின்றது ரொம்ப இப்போ டஃப்பாக கேட்கறதுனால அதுலேயும் உங்க ஃபிஃப்டி ப்ளஸ் எடுத்து ரீசனிங்லேயும் ஒரு தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் எடுத்திருக்காங்க அப்படின்றக்கப்ப அந்த எஃபோர்ட் தான் ரொம்ப முக்கியம். எவ்வளோ நேரம் படிப்பீங்க மேடம் ஒரு நாளைக்கு?
நான் ரிசல்ட் வரதுக்கு முன்னாடி ஒரு எயிட் ஹவர் படிச்சுட்டு இருந்தேன். ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் டென் ஹவர்ஸ் கிட்ட ஃபுல் ஃபுல் ஃப்ளெஜ்டாக இதுதான் ஒர்க்கு. அதனால வந்து டென் ஹவர்ஸ் கிட்ட வந்து கம் கண்டிப்பாக நான் படிச்சிருந்துருப்பேன் டென் ஹவர்ஸ்.
ஓகே, ஸோ இவங்க காலையில பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ஸ்டடி ரூம் எயிட் ஃபிஃப்டீனுக்கே வந்துருவாங்க. சாயங்காலம் சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் ஃபுல்லாக இங்கேயே தான் இருப்பாங்க. ஸோ இவங்களுடைய செட்டில் ஒரு ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க, சரிங்களா? அவங்களோட சேர்ந்து ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ணுறது தான். ஸோ பேசுகிறப்ப கூட சொல்லிட்டு இருந்தாங்க, நாங்கள் ஒரு பத்து நிமிஷம் டிஸ்கஸ் பண்ணதெல்லாமே கூட கேள்வியாக வந்திருந்தது. பாலிசி நோட்ல ஆளுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் எடுத்து அதில் இருக்கக்கூடிய அந்த நோட்ஸாக நாங்கள் எடுத்துப்போம், எடுத்து படிச்சுட்டு இருப்போம், டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுல இருந்து வந்தது என்னென்ன கேள்வி வந்துருந்துச்சுங்க மேடம் அதுல இருந்து?
பாலிசி நோட்லேருந்து இளையாங்கிற கொஷின் வந்துருந்துச்சு. நாங்கள் டிஸ்கஸ் பண்ணும்போது டிசாஸ்டர்லேருந்து வந்து ஓஜா அந்த சைக்ளோன் கேட்டிருந்தாங்க.
ஓகே
அதுக்கப்புறம் வந்து வேக்சினேஷன் ரிலேட்டடாக ஒரு கொஷின் கொஷின் அது எல்லாமே நாங்கள் அந்த டாபிக் ஃபுல் ஃப்ளெஜ்டாக படிக்கல.
ஓகே
சும்மா டிஸ்கஸ் பண்ணும் போது எங்களுக்கு வந்து அந்த டாபிக்ஸ்லேருந்து ஒரு six five question five or six question கிட்ட வந்துருந்துச்சு.
ஓகே
அது அந்த கொஷின்ஸ்னால தான் நான் இவ்வளோ மார்க் வாங்கியிருக்கேன்.
இவ்வளோ மார்க் வந்து அதான் இப்போ ஒன் சிக்ஸ்டிக்கும் ஒன் ஃபிஃப்டிக்கும் பத்து கொஸ்டின் தான் வித்தியாசம்.
இல்லைன்னா
இந்த பத்து கொஸ்டின்ல உங்களுக்கு சர்வீஸ் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற லெவலுக்கு இப்போ போகுது, சரிங்களா? காம்படிஷன் அப்படின்றது அவ்வளோ நெருக்கமா இருக்கு. ஸோ இப்போ நம்ம ஃபுல் சிலபஸ்ல இருக்கக்கூடிய எல்லா டாப்பிக்கையும் படிச்சுட்டு போகணும். நீங்க எல்லாத்தையுமே படிச்சீங்க இல்லைங்களா?
ஆ எல்லாமே இப்போ ஒரு டாபிக் ஃபுல் ஃப்ளெஜ்டாக படிக்கிறதுனால அதோட பேசிக் என்னன்னு சொல்லி பார்த்துட்டு தான் போனேன்.
பார்த்துட்டு போவோம். நிறைய பேர் நம்ம என்ன பண்ணுவோம், ஸ்கிப் பண்ணிடுவோம். ஓகே, சயின்ஸ் அண்ட் டெக்கா இந்த பார்ட் நமக்கு தெரியல, சோர்சஸும் இல்லை அப்படின்ட்டு விட்டுட்டு போயிடுவோம். அதுல இருந்து கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் கூட நமக்கு ஃபைனல் ரிசல்ட்ல ரிஃப்ளெக்ட் ஆகும். இவங்க இன்னும் ஒரு ரெண்டு கொஸ்டின் தப்பா போட்டிருந்தாங்கன்னா இவங்களுக்கு எல்எஃப்ஏ கிடைக்காது, சீனியர் இன்ஸ்பெக்டர் தான் கிடைக்கும். அதுல ஒரு ரெண்டு கொஸ்டின் தப்பா போட்டாங்கன்னா ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் தான் கிடைக்கும், இல்லைன்னா ரூரல் டெவலப்மெண்ட்ல அசிஸ்டன்ட் போஸ்ட் தான் கிடைக்கும். அப்படின்ற வித்தியாசம் ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் நமக்கு வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்குங்க. இப்போ அந்த எக்ஸாம் நம்ம எழுதுனப்ப கேர்லெஸ் மிஸ்டேக் ஏதாவது நீங்க பண்ணீங்களா?
ஆ நான் கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணேன். நான் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் கொஷின்ட்ட கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணியிருப்பேன்.
ஓகே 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 ஸோ ஆனா இதை விட நீங்க இன்னும் பெட்டரா வரும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்களா?
இல்லை, நான் இது ஓகே, இதை விட ஒரு ஃபைவ் மார்க் கம்மியாக வரும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தேன்.
Okay
ரிசல்ட் வரும்போது அந்த கீ சேலஞ்ச் அது படி ஒரு ஃபைவ் மார்க்ஸ் வந்து.
okay ஓகே ஓகே ஸோ என்னன்னா ஒரு ஃபைவ் டு டென் மார்க்ஸ்க்கு வந்து இவங்க ஏற்கனவே டென்டேட்டிவ் கீக்கும் இப்போக்கும் மாறி இருக்கு. நிறைய பேர் கால் பண்ணி கேட்குறப்ப சார் எனக்கு அதிகமாயிடுச்சு அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க, ஒரு சிலர் கம்மியாயிடுச்சுன்னு கூட ஒரு சிலர் சொல்றாங்க, சரிங்களா? ஒரு சிலருக்கு அதே மார்க்கே கூட வந்திருக்கு அப்படின்றக்கப்ப ஃபைனல் கீ வந்தா தெரியும், ஒரு மாசத்துல ஃபைனல் கீ அப்படின்றது வந்துருங்க. ஓகே, ஸோ உங்களுடைய ஃபியூச்சர் ட்ரீம் அப்படின்றது என்னங்க? எந்த வேலைக்கு போகணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க?
சார் நான்
இப்போ எனிவே LF AUDIT உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ ஃபியூச்சர்ல எந்த வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்க?
நான் யூபிஎஸ்சி குரூப் ஒன் தான் sir. U P S C group one try பண்ணேன்.
U P S C group one. Okay, so age வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஆகுதுங்க. ஸோ ரைட் ஏஜ் இப்போ. ஸோ இப்போ போய் டிபார்ட்மெண்ட்ல போய் ஜாயின் பண்ணி குரூப் ஒன் படிக்க ஆரம்பிச்சாங்கன்னா இப்போ வர குரூப் ஒன்லேயே கிளியர் பண்றதுக்கு நிறைய சாத்தியம் இருக்கு. நீங்க டூ எக்ஸாம் எழுதிருக்கீங்க, குரூப் டூவும் இல்லைங்களா?
ஆ குரூப் டூ நான் எழுதியிருக்கேன்.
எப்படி ரெண்டுத்தையுமே ஃபோக்கஸ் பண்ணி படிச்சீங்களா இல்லை ஏதாவது ஒன்று தான் நீங்க படிச்சீங்க?
இல்லை, நான் ரெண்டுத்துக்கும் ஃபோக்கஸ் பண்ணால் என்னால் ஹேண்டில் பண்ண முடியாதுன்னு நான் குரூப் டூ ஏக்கு மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணேன்.
ஓ, டூவே விட்டுட்டீங்க நீங்க.
டூ ஏ விட்டுட்டேன். ஆனால் வந்து இன்ஸ்டியூட்டில் வந்து சப்போர்ட் பண்றேன்னு சொன்னா சொன்னாங்க.
ஓகே
ஆனா வந்து என்னால ஹேண்டில் பண்ண முடியாது.
Okay okay okay
ஒரு குரூப் டூக்கு ஒரு டூ டெஸ்ட் எழுதுனா அதுக்கப்புறம் என்னால் ஃபாலோ பண்ண முடியல.
okay okay okay
அதனால நான் ஓகே ஒரு விஷயத்த கரெக்டாக பண்ணலாம்னு சொல்லிட்டு குரூப் டூ மட்டும்
okay sir போல்டான டெசிஷனுங்க. நிறைய பேர் வந்து ரெண்டு எக்ஸாம்லயுமே ரெண்டு குதிரையில சவாரி பண்றேன்ட்டு கீழே வந்துருவாங்க. இல்ல இல்ல எனக்கு இந்த வருஷம் இதுதான் போதும் அப்படின்னு ரொம்ப தெளிவா எடுத்திருக்காங்க. இப்ப குரூப் டூ ஏ எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த டூக்கு அந்த ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருந்தது, அதுல நீங்க படிச்சீங்களா?
நான் எக்ஸாம் முடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் டே வந்து இன்ஸ்டியூட்ல டெஸ்ட் எழுதலான்னு கலெக்ட் பண்ணி நான் ஸ்டார்ட் பண்ணேன். பட் என்னால் வந்து ஆன்சர் ரைட்டிங் எழுத முடியல.
Okay
ப்ராக்டிஸ் முன்னாடியே பண்ணியிருக்கணும்.
okay okay
எனக்கு அப்போ தெரிஞ்சிருச்சு இந்த டூ வீக்ஸ்ல எதுவும் பண்ண முடியாது.
ஓகே
பெருசு நான் எதுவும் எஃபோர்ட் எதுவும் போடல, அப்படியே போயிட்டு எக்ஸாம் எழுதிட்டு வந்தேன்.
okay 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 madam. So அதுவும் வந்துடும், அந்த ரிசல்ட்டும் வந்துடும், ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸ்ல வந்துடும். ஸோ ஆனால் இவங்க போட்ட எஃபோர்ட்டுக்கு டூ ஏல ஒரு ஸ்டேட் டாப்பர் அப்படின்றத எடுத்திருக்காங்க. ஸோ என்ன சம்மரைஸ் பண்றேன் அப்படின்னா, ஸோ ஃபுல் டைம் ரிசல்ட் வரதுக்கு முன்னாடி வரைக்கும் எயிட் ஹவர்ஸ் அப்படின்றத கண்டினியூஸாக படிச்சிருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பிளஸ் டெஸ்ட், நம்மளே ஒரு தேர்ட்டி ஃபைவ் டெஸ்ட் அப்படின்றது இங்கே வச்சோங்க. அது இல்லாம வெளியில இருக்கக்கூடிய இன்ஸ்டியூட், இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல வைக்கக்கூடியது, வெளி இன்ஸ்டியூட்டோட கொஸ்டின்ஸ். ஸோ எம் நீங்க எம்சிக்யூஸ் நிறைய சால்வ் பண்ணாவே போதும் இந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ணிடலாம். இது தெரியாம தான் நிறைய பேர் வந்து சிரமப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம். நம்ம கொஸ்டின் பேப்பரை பார்க்காம ஒன்லி மெட்டீரியல் மட்டுமே படிச்சுட்டு நான் எக்ஸாம்ல பாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஒரு அப்ஜெக்டிவ் டைப் ஆஃப் கொஸ்டின் அப்படின்றக்கப்ப எவ்வளவு கொஸ்டின் நீங்க சால்வ் பண்றீங்க அப்படின்றது தான் முக்கியம். ஸோ அதனுடைய ரிசல்ட் வந்து இப்போ ஒரு நல்ல வேலை ஸ்டேட் லெவல்ல ஒரு ரேங்க் அப்படின்றத வாங்கியிருக்காங்க. குரூப் ஒன்னும் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிங்க. ஸோ குரூப் ஒன்ல இப்போ வரக்கூடிய இதுல வேகன்சிஸ் இப்போ கம்மியா இருந்தாலுமே கூட ஃபியூச்சர்ல அதிகமாகும். இப்போ ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இப்போ எடுக்கிறாங்க அப்படின்னா அதுல உங்களுக்கு ப்ரிலிம்ஸ் வந்து கஷ்டமா இருக்கும். ப்ரிலிம்ஸ் டு MAINS போறப்ப அதுல ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பேர் வந்து தமிழ் மீடியம் கேண்டிடேட் இருப்பாங்க. அவங்களுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மியா இருக்கும். அந்த மீதி இருக்கக்கூடிய ஃபிஃப்டி பர்சன்ட்ல ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் ஒழுங்கா இந்த எக்ஸாமுக்காக ப்ராப்பரா படிக்கிறவங்க. ஸோ அந்த தேர்ட்டி பர்சன்டேஜ்ல இருந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இன்டர்வியூக்கு போயிடுவாங்க. அப்படின்றக்கப்ப குரூப் ஒன்க்கு ஒரு பெரிய வாய்ப்பு, ரொம்ப ஈஸியான வாய்ப்பு இருக்கு. ஸோ ரொம்ப ஈஸியா குரூப் ஒன் எக்ஸாமும் நம்மளால பாஸ் பண்ண முடியுங்க. இந்த யூபிஎஸ்சியும் நீங்க குரூப் ஒன் போயிட்டீங்க அப்படின்னா அந்த கதவு ரொம்ப பெருசா திறக்கும். நீங்க யூபிஎஸ்சி இன்டர்வியூ எல்லாம் போறப்ப ஒரு குரூப் ஒன் போஸ்ட்ல ஒரு ஸ்டேட் லெவல்ல இருக்கிறீங்க அப்படின்னா இன்டர்வியூல நிறைய மார்க் போடுவாங்க. ஸோ கண்டினியூஸா படிச்சுட்டு இருக்கிறது தான் யூபிஎஸ்சியும் பாஸ் பண்றதுக்கு வழி. நம்ம எதையாவது ஒன்று படிச்சுட்டே இருக்க போறோம். ஆல்மோஸ்ட் இப்ப சிலபஸ் வந்து யூபிஎஸ்சிக்கும் நமக்கும் சிமிலரா தான் இருக்கு. ஒரு சில பார்ட் மட்டும் வெளியில இருந்து இருக்கும். வேர்ல்டு ஜியாகிரபி, அப்புறம் வேர்ல்டு ஹிஸ்டரி இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்மளால ஈஸியா படிச்சிட முடியும். நல்ல ஆப்ஷனல் சப்ஜெக்டை எடுத்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியா யூபிஎஸ்சியும் நம்மளால பாஸ் பண்ண முடியுங்க. ஓகே, எனிவே ஸோ இதுவே ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். இன்னும் மேல மேல பெரிய உயரத்துக்கு போகணும் அப்படின்றது பாரதி அகாடமி DIGITAL BHARATHI சார்பாக உங்களை வாழ்த்துக்கிறோங்க.
Thank you sir.
நன்றிங்க. ஓகே.